வணக்கம் நண்பர்களே, இது வேதாத்ரி மகரிஷியின் நாளொரு நற்சிந்தனை. இன்று ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று. உலக தத்துவ ரகசியம். நாம் ஆற்றை பார்க்கிறோம். ஆற்றில் தண்ணீர் ஓடிக்கொண்டே இருக்கிறது. தொடர்ந்து ஓர் ஆறு நிரந்தரமாக இருக்கிற மாதிரி தெரிகிறது. ஒரு நிமிடத்துக்கு முன்னால் ஆற்றிலே நாம் பார்த்த தண்ணீர் இப்போது அந்த இடத்திலே இல்லை, அது போய்விட்டது. புதிதாக தான் இப்போது நீர் வந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் தொடர்ந்து ஒரு ஆறு இருப்பதாக வைத்துக் கொள்கின்றோம். அது போன்றே மனம் என்ற ஒரு இயக்கம், உயிரினுடைய ஆற்றல் தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருக்கிற போது அந்த அலை வந்து கொண்டே இருக்கிறது. அதை எந்தெந்த இடத்தில் பாய்ச்சுகிறோமோ அந்த பாய்ச்சலுக்கு தக்கவாறு இங்கே பதிவை கொடுத்துவிட்டு போய்கொண்டே இருக்கிறது. மனம் ஒரு நிரந்தரமான பொருள் இல்லை, தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு இயக்கம்தான். அதுபோலத்தான் ஒளியும் விளக்கிலிருந்து அலை அலையாக ஒளி ஒளி அலை வந்து கொண்டே இருக்கிறது. அது வெளிச்சமாக இருக்கிறது. அந்த ஒளி நிரந்தரமாக இருக்கின்றதா என்றால் இல்லை. சுவிட்சை நிறுத்திய உடனே இருட்டு வந்து விடுகிறது. நிரந்தரமாக இருப்பதா இருந்தால் சிறிது நேரம் இருந்துவிட்டு மெதுவாய் அல்லவா குறைய வேண்டும். தொடர்ந்து வரவில்லை ஆதலால் இருந்தது உடனே போய்விட்டது. எவ்வளவு சீக்கிரம் அது போய்விட்டது என்று பாருங்கள். அதே போல ஒரு இயக்கத்திலே இருந்து அலை பிறக்கிறது. அந்த அலையானது இடத்துக்கு தகுந்தவாறு மோதி அழுத்தம், ஒளி, ஒலி, சுவை, மனம் என்ற ஐந்தாகவும் அதை உணர்ந்து கொள்ளக்கூடிய மனமாகவும் இயங்கும் உண்மையை தெரிந்து கொண்டால் உலக தத்துவ ரகசியம் அத்தனையும் புரிந்து கொள்ளலாம். காரணம், மனத்தால் அன்றி வேறு எதனால் உலகத்தை அறிகின்றோம்? எந்த தத்துவத்தை தான் அறிகின்றோம்? அருள் தந்தை. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி டெய்லி அப்டேட்ஸ்க்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.